பத்து வருஷமாக அவள் சம்பாரித்து எனக்கு சோறு போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உருக்கமாக வந்து Prajean வந்து அழுததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து காலையிலே வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஒரு டாஸ்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபைனலிஸ்ட்டாக இருக்கீங்க, ஒரு பக்கம் விஜய் சேதுபதி சைடு, இன்னொரு பக்கம் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க்கு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா Prajean வந்து Sandra வந்து சூஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அழுதுட்டார். ஸோ நான் அழுது வந்து ரொம்ப பல வருஷம் ஆச்சு. ஸோ எனக்காக மட்டும்தான் வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து அவள் வந்திருக்கா. ஸோ எனக்கு Sandra தான் வந்து என் பக்கத்தில் வந்து நிற்கணும். அதே மாதிரி இந்த வீட்டில் நீங்கள் வந்து நான் அந்த காரில் போகும்போது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அவங்க எவ்வளோ ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அது ஜஸ்ட் ஒரு டூ பர்சன்டேஜ் தான். ஆனால் அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும், என்னை விட்டு அவள் இருக்கவே மாட்டா, அந்த அளவுக்கு வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். மூணு வருஷத்து அதாவது மூணு வயசுலேருந்து அவள் வந்து நடிச்சிட்ருக்கா. அவள் வந்து ஒரு பெரிய நல்ல ஆர்டிஸ்ட்டு. ஸோ நிறைய பேர் வந்து அதை சொல்லவும் செஞ்சுருக்காங்க. நான் மேலே வரணும்னு எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு அவள் வந்து எனக்காக மட்டுமே வந்து அவள் இருந்தாள். ஸோ நான் வந்து படம் பண்ணேன், எனக்கு ரெண்டு லட்சம் சேலரி ஏழு வருஷமாக வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து பயங்கரமான ஒரு கஷ்டம் இருந்தது. ஸோ எனக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாதப்போ அவள் எனக்காக வந்து நின்னவ அவள். ஸோ வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் Sandra கூட சண்டை போட்டதே கிடையாது. ஒரே ஒரு டைம் வந்து சண்டை வந்தது, கை ஓங்கிட்டேன், அவள் கீழே விழுந்துட்டா. ஸோ அன்னைக்கு ஸ்டாப் பண்ணது. அதுக்கப்புறமா நான் இப்போ வரையுமே வந்து ஒரு நாள் கூட வந்து சண்டை போட்டதே கிடையாது. ஸோ நான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னா ஜீரோலேருந்து அது எல்லாத்துக்குமே காரணம் அவள் தான். எனக்கு மட்டும் அரேஞ்ச் மேரேஜ் எல்லாம் ஆயிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக டிவோர்ஸ் ஆகிருக்கும். ஸோ வீட்டில் வந்து என்னை பத்து வருஷமாக வந்து நான் டெலிவிஷனை விட்டு வந்தப்போ பத்து வருஷமாக எனக்காக வேலை செஞ்சு என்னை காப்பாற்றின ஒரு பொண்ணு அவள். குழந்தைய வந்து அவள் ஒரு நிமிஷம் கூட வந்து பிரிஞ்சதே கிடையாது. ஆனால் எனக்காக மட்டுமே இந்த வீட்டுக்குள்ளே வந்து அவள் வந்திருக்கா. ஸோ ஃபேமிலிக்காக தான் நான் வந்து ஓடுறேன். ஸோ நான் வந்து இந்த வீட்டில் ஸ்ட்ராங் ஆகிட்டேன். ஆனால் இந்த வீட்டில் நான் அவளை வேணுன்ட்டே தான் வந்து துண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்தேன். ஏன்னா Sandra யாராவது ஏதாவது பேசினா என்னால் அதை தாங்க முடியாது. அது வந்து நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் எது பேசினாலும் வந்து என்னால் வந்து தாங்க முடியாது. ஏதாவது என் முன்னாடி யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதனால தான் வந்து நான் வேணுன்ட்டே அதை துண்டிக்கணும்னு சொன்னேன். ஸோ எனக்காக அவங்க வந்து இப்போது அந்த ஒரு டைட்டிலை வின் பண்ணட்டும், எனக்கு டைட்டில் வேணாம், அவங்க வின் பண்ணட்டும். ஸோ இந்த பிக் பாஸ் முடிஞ்ச உடனே அவங்க வீட்டில் இருக்க வேணாம், அவங்க வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக பேசி இப்போ அந்த ஒரு விஷயம் வந்து நடந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.